எல்லோருக்கும் வணக்கம். மாடு மேய்க்கும் இடையராக வந்த விட்டலன், அந்த சுவாரஸ்யமான கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். நார்சி மேதா என்கின்ற நரசிம்ம மேதா ஒரு மிக சிறந்த விட்டலன் பக்தர். அவர் பிராமண குலத்தில் பிறந்தவர். குஜராத்தில் ஜூன் காத் என்ற ஊரில் வாழ்ந்து வந்தவர். அவருக்கு ஒரு அண்ணா இருந்தார். அப்பா அம்மா கிடையாது. அதனால் அண்ணாவும் அவருடைய மனைவியுமான அண்ணியும் தான் பெற்றோர் போல நரசிம்ம மேதாவை பேணி வளர்த்தார்கள். பரம ஏழை குடும்பம். நார்சி மேதா விட்டலனை பலமுறை நேரில் சந்தித்து பேசியவர். அவரது நாம சங்கீர்த்தனத்திற்கு விட்டலன் அடிமை. ஒருமுறை நார்சி மேதாவும் அவருடைய அண்ணனும் ஒரு ஊருக்கு சென்றார்கள். ஒரு தெருவில் போய்க் கொண்டிருந்தார்கள். நெடுதூரம் நடந்ததும் ஒரு இடத்திலும் தங்கவோ குடிக்க நீரோ பசிக்கு உணவோ கிடைக்கவே இல்லை. பசி குடலை பிடுங்கியது, காதை அடைத்தது. விட்டலா, அண்ணாவும் நானும் இன்னும் எத்தனை தூரம் நடக்க வேண்டுமோ தெரியவில்லை. ஓரிடத்திலும் தங்கவோ களைப்பாரவோ சாப்பிடவோ இடமே இல்லை. உன் கருணையால் ஒரு வழி கிடைக்க செய்யேன் என்று வேண்டிக் கொண்டார். என்ன ஆச்சரியம்! அவர்கள் சென்று கொண்டிருந்த அந்த தெரு ஒரு வளைவில் திரும்பியது. அங்கு ஒரு மாடு மேய்க்கும் இடையர் அவர்களை வரவேற்றார். அவர் குடிசை விசாலமாக இருந்தது. அவர்களை வரவேற்று இளைப்பாற வழி செய்து கொடுத்தார். நிறையா நீரும் கொடுத்தார். உணவும் சுட சுட அளித்தார். நார்சி மேதா ஜாதி வித்தியாசம் பார்ப்பவர் என்பதால் அந்த இடையர் கொடுத்த உணவையோ நீரையோ ஏற்கவே இல்லை. நார்சி மேதா ரசித்து சாப்பிட்டதும் மட்டுமில்லாமல் திரும்ப திரும்ப தன் அண்ணாவிடம் சொன்னார், அண்ணா, சாக்ஷாத் விட்டலனே நமக்கு இவ்வாறு காட்சியளித்து உதவி செய்து உணவும் நீரும் அளிப்பதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். எவ்வளவோ சொல்லியும் அந்த அண்ணா கேட்கவே இல்லை. சிறிது நேரம் அந்த குடிசையில் தங்கி இளைப்பாறிவிட்டு இருவரும் மேற்கொண்டு நடக்க ஆரம்பித்தார்கள். கொஞ்ச தூரம் சென்றதும் தான் அண்ணாவிற்கு இடையர் வீட்டில் தனது ஜோல் பை, அதாவது ஜோல்னா பையையை ஞாபக மறதியாக விட்டுவிட்டு வந்தது நினைவுக்கு வந்தது. இருவரும் திரும்பி நடந்தார்கள். வந்த வழியே நடந்தவர்கள் சாலை திருப்பத்தில் இருந்த இடையர் குடிசையை தேடினார்கள். இடையரோ குடிசையோ அங்கு இருந்ததாக தெரியவில்லை. எந்த தடயமும் இல்லை. சாலையின் ஓரத்தில் அண்ணாவின் ஜோல்னா பை அனாதையாக கிடந்தது. பொட்டில் அடித்தது போல் சுரீர் என்றது அந்த அண்ணாவிற்கு. அந்த சமயம் பகவான் பகவத்கீதையில் உபதேசித்தது ஞாபகத்திற்கு வந்தது.
என்னை யார் அந்நியனாக நினைக்காமல் தம்மில் ஒருவனாக நினைத்து ஏற்றுக்கொள்கிறானோ அவனை ரட்சித்து அன்றாடம் காப்பது எனது கடமை என்று Krishna பகவத்கீதையில் உபதேசித்தது புரிந்தது. வயதில் சிறிய தம்பியாக நார்சி மேதா இருந்தாலும் விட்டலனின் கருணையை புரிந்து நடந்து கொண்டான். அவனது பக்தியை மெச்சினார். பெரிய பாக்கியத்தை இழந்த முட்டாள் நான், என்னை மன்னித்துவிடு என்று கூறி விட்டலனை நினைத்து விழுந்து வணங்கினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் பகவானின் கருணையை புரிந்து கொண்டு அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் பக்தவரதாய வித்மஹே பாண்டுரங்காய தீமஹி தன்னோ Krishna பிரச்சோதயாத்.